வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்திகளோடு சந்திக்கின்றோம். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு இலக்கு வைக்கப்பட்ட வருடாந்த வருமானத்தை ஈட்டாத காரணத்தினால் இலங்கை அரசு வருமானம் என்பது நெருக்கடியை ஏற்படும் என்று அமைச்சர் நிதி அமைச்சருடைய தகவல்கள் மூலமாக சில விடயங்களை அறிந்து கொள்ள முடிகிறது. முக்கியமாக இந்த வருடத்துக்காக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கும் இலங்கை சுங்க மற்றும் மதுவரி திணைக்களத்துக்கும் கொடுக்கப்பட்ட இலக்கு என்பது நான்காயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு பில்லியன் வருடாந்த வருமானமாக அவர்கள் ஈட்டப்பட வேண்டிய தொகை. இதுல இறைவரி திணைக்களம் மட்டும் ஈட்ட வேண்டிய தொகை என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பில்லியனாக இருக்கின்றது. இவ்வளத்தையும் இந்த வருடத்துல இந்த வருமானமாக இவர்கள் ஈட்டணும். இதுல இன்னொரு விஷயம், இந்த ஜனவரியிலிருந்து செப்டம்பர் வரையிலான இந்த ஒன்பது கால பகுதிக்கு மட்டும் ஒரு இலக்கு கொடுக்கப்பட்டது. அந்த இலக்கு ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு பில்லியனை வந்து வருமானமாக ஈட்ட வேண்டும். இது இலக்காக இருந்தாலும் இந்த ஒன்பது மாத கால பகுதியில இவ்வளவுதான் வருமானம் கிடைக்கப்பெறும் என்ற ஒரு கட்டு ஒரு கட்டுப்பாடு ஒன்று இருக்கும். அதன் அடிப்படையில ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து பில்லியன் வருமானத்தை மட்டும்தான் ஈட்ட முடியும். இருந்தாலும் இந்த ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு பில்லியன் வருமானமும் ஈட்டப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எனவே இந்த ஒன்பது மாத கால பகுதியில ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று பில்லியன் வருமானம் மட்டும் வரி வருமானம் மட்டும்தான் ஈட்டப்பட்டிருக்கிறது. மிகுதியாக எழுபத்தி ஐந்து பில்லியன் வருமானம் என்பது பற்றாக்குறையாக இருப்பதன் காரணமாக இலங்கையில இந்த ஆண்டு பொறுத்தவரையில ஒரு நிதியியல் சார்ந்த நெருக்கடி என்பதும் இறைவரி திணைக்களம் இந்த ஈட்டாத வருமானம் மூலமாக வரும் என்று நிதியமைச்சருடைய வட்டாரங்கள் மூலம் அறியப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியினால் மட்டும்தான் தற்போது இருக்கின்ற அரசாங்கம் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கான ஒரே ஒரு வாய்ப்பாக அமையும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். மகரகமையில நேற்று நாள் ஊடகவியலாளர்களை சந்தித்து பேசிய நேரத்தில் தான் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அவர் மேலும் சொன்ன விஷயம் என்பது, இந்த நுண் சிறுகடன் சிறு வியாபாரம் சார்ந்திருக்கின்ற வியாபாரிகள் மிகப்பெரிய சவால்களை எதிர்நோக்குகின்றார்கள் என்ற விடயத்தையும் அவர் சுட்டிக்காட்டி, நாட்டில இருக்கின்ற அத்தனை பேருக்கும் நாட்டு இப்போது பொருளாதார சிக்கல்ல இருந்து மீண்டெழுவதற்கான தீர்வுகளை வழங்குவதற்கு தகுதியானவர்கள் என்ற விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். என்னதான் மக்களுடைய வாக்குகளை பெற்று புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் முழு பொறுப்பும் அவர்களுக்கு மட்டும் கிடையாது. வெற்றி தோல்வி என்று யார் அடைந்தாலும் இந்த நாட்டை மீட்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்கு திட்டங்களையும் யோசனையை வகுப்பதற்கு எல்லோருக்கும் பொதுவாக இருக்கிறது, எல்லாராலையும் அது முடியும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு, முக்கியமாக இந்த சவால்கள் இருந்து வெளியில வருவதற்கான புதிய புதிய யோசனைகள் என்பது ஐக்கிய மக்கள் சக்தியிட்ட இருப்பதாகவும் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எனவே வரப்போகின்ற இந்த பொது தேர்தலில் நாட்டினுடைய பிரச்சனையை தீர்ப்பதை இலக்காக கொண்டு போட்டியிடப் போவதாகவும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது எதிர்க்கட்சித் தலைவர் சொல்லியிருக்கின்றார்.
பொதுவாக ஒரு ஜனாதிபதியை மேதகு இல்லாட்டி அதிமேதகு என்ற வார்த்தைகளை பயன்படுத்தி மரியாதையின் ரீதியில் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி விழிப்பது வழமை. இப்போது ஜனாதிபதியாக இருக்கின்ற anura kumara dissanayake அவர்களை மேதகு அல்லது அதிமேதகு என்ற வார்த்தைகளை பயன்படுத்தி விழிக்க வேண்டாம் என்று தேசிய மக்கள் சக்தியுடைய சிரேஷ்ட உறுப்பினர் கே டி லால்காந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நீங்க anura kumara dissanayake அவர்களை விழிக்க வேண்டும், கூப்பிட வேண்டும் என்றால் ஜனாதிபதி anura kumara dissanayake அப்படின்னு சொல்லி நீங்கள் தாராளமாக அழைக்கலாம். இல்ல அது இயலாத பட்சத்துல தோழர் என்று நீங்கள் தோழர் anura kumara dissanayake என்று நீங்கள் சொல்லலாம். அதை விட்டுவிட்டு மேதகு அதிவே மேதகு என்று போன்ற வார்த்தைகளை பயன்படுத்த தேவையில்லை என்ற விடயத்தை முதல் முறையாக ஒரு ஜனாதிபதி இப்படித்தான் நீங்க விழிக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த கட்டுப்பாடும் இல்லை. நீங்க தாராளமாக ஜனாதிபதி என்று விழியுங்கள், இல்லாட்டி தோழர் என்று நீங்கள் விழித்துக் கொள்ளலாம், அவரை கூப்பிட்டுக் கொள்ளலாம், அழைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு கட்சி, ஒரு அதிகாரத்தில் இருக்கின்ற ஒரு கட்சி சொல்லுகிறது என்றால் இதுதான் முதல் தடவை. இதுக்கு முதல் ஆட்சியில் இருந்தவர்கள் கண்டிப்பாக இந்த மேதகு என்ற வார்த்தைகள், அதிமேதகு என்ற வார்த்தைகளை பயன்படுத்தி இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த விடயத்தை தேசிய மக்கள் சக்தி சார்பாக அவர் சொல்லியிருக்கின்றார். கிழக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்ய போகின்றோம், இல்லாவிட்டால் கிழக்கு மாகாணத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல போகிறோம் என்று சொல்லி தெரிந்த பல பேர் புதிய ஜனாதிபதி இல்லாவிட்டால் புதிய ஆட்சி வந்ததுக்கு பிறகு அவர்கள் யாரையுமே காண கிடைக்கவில்லை என்று சமூக செயற்பாட்டாளராக திகழும் பி லவகுமார் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். நேற்று நாளை பொறுத்தவரையில் சுயேட்சை வேட்பாளராக நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கிறதுக்கு கட்டுப்பணம் செலுத்த சென்றிருக்கின்ற நேரத்தில் தான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். எதிர்காலத்துல இந்த தமிழ் இனத்துக்கும் தமிழ் பிள்ளைகளுக்கும் ஒரு நல்வாழ்க்கையை உருவாக்கி கொடுப்பதற்கும் மாற்றத்தை நோக்கி பயணிப்பதற்காகவும் இந்த தேர்தலில் தான் களமிறங்கி இருப்பதாகவும் கடந்த கால அரசியல் அவதானிக்கின்ற நேரம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே எங்களுக்கு நடந்திருக்கின்ற அநீதியை சர்வதேச மட்டத்துல கொண்டு சென்று சரியான நீதியை நிலைநாட்ட வேண்டிய தேவை, அதுவும் அதை கடினமாக மேற்கொண்டு நிறைய போராட்டத்துக்கு மத்தியில செய்ய வேண்டிய தேவை இருப்பதன் காரணமாகவும் தான் போட்டியிட தயாராக வந்திருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதற்கு பின்னர் anura kumara dissanayake அவர்கள் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு நடவடிக்கைகளும் மிக இலகுவாக மக்களை சென்றடைவதன் காரணமாக மக்கள் அவர் மீது நம்பிக்கை வைக்க ஆரம்பித்திருப்பதாகவும் மக்களுக்கு சாதாரண பொதுமக்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் மீது நம்பிக்கை என்பது வலுப்பெற்றுக் கொண்டிருப்பதாக தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவாளர் ஜஸ்டின் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். நேர்காணல் ஒன்றுக்கு பதிலளிக்கின்ற நேரத்திலே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருப்பார். அதில் அவர் மேலும் சொன்ன விஷயம் என்னவென்றால், வடக்கு கிழக்கு மற்றும் மலையக தமிழ் மக்கள் அவர்களுடைய அரசியல்வாதிகள் சொன்னது போல தங்களுக்கு யாரை குறிப்பிட்டார்களோ அவர்களுக்கான வாக்குகளை பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் சென்ற ஆண்டை பொறுத்தவரை இல்லாவிட்டால் இதுக்கு முதல் அரசியல் வரலாற்றுல தேர்தல் வரலாற்றை பார்க்கின்ற நேரத்துல ஒப்பிட்டு பார்க்கின்ற நேரம் இந்த வருடம் என்பது anura kumara dissanayakaவுக்கு கிடைத்த தமிழ் மக்கள் சார்பாக கிடைத்த வாக்குகள் அதிகமாக இருக்கிறது என்பதையும் அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதே நேரத்துல இனி வருகின்ற நாட்கள்ல முக்கியமாக anura kumara dissanayake ஊழல் அரசாங்கம் சார்ந்து ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கத்தை கட்டியெழுப்புவதற்கான முயற்சியில தமிழ் மக்கள் எப்படி அதுக்கு ஆதரவுகளை வழங்க முடியும் என்று சில விஷயங்களையும் தெளிவுபடுத்தியிருந்தார்.
மத்திய வங்கியினுடைய பிணை முறை தொடர்பான வழக்குகளை இனி வருகின்ற நாட்களில் ரணில் விக்ரமசிங்கவை விசாரணை செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசு சொல்லி வருகிறது. முக்கியமாக இந்த மத்திய வங்கியினுடைய பிணை முறை மோசடி சார்ந்திருக்கின்ற வழக்கை இப்போது விசாரணைக்கு கொண்டு வரப்படுகிறது. இது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் மூலமாக அறிய முடிகின்றது. சென்ற ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அவருடைய சிறப்புரிமையை பயன்படுத்தி ஜனாதிபதியாக இருப்பவர் மீது யாரும் வழக்கு தொடர முடியாது, நீதிமன்றத்துக்கு அவர் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது என்று அந்த சிறப்புரிமையின் அடிப்படையில அவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைத்தாலும் அவர் நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போது அவரிடம் பதவி இல்லாத காரணத்தினால் இந்த பிணைமுறை மோசடி சார்ந்திருக்கின்ற வழக்கு விசாரணையில இனி வருகின்ற நாட்கள்ல எதிர்காலத்துல ரணில் விக்ரமசிங்க மீது விசாரணைகள் நடத்தப்படும் என்ற விடயத்தையும் அறிய முடிகின்றது. இதுல முக்கியமாக வெளிநாட்டுல பதுங்கி இருக்கின்ற மத்திய வங்கியினுடைய முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் அவர்களை மிக விரைவில் இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்த பக்கமாக இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் பற்றிய விசாரணைகள் இடம்பெறுகின்ற நேரத்துல ஏப்ரல் குற்றச்சாட்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகளும் இனி வருகின்ற நாட்கள்ல நடைபெறப் போகிறது. இதனை அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் அண்மைய நாட்களில் உடல்நலக்குறைவு காரணமாக அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இப்போது அப்பல்லோ மருத்துவமனை ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னும் இரண்டு தினங்கள்ல நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் ஆஹ் சரியான சிகிச்சை முறைகள் எல்லாம் அளிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்படுவார் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். முக்கியமாக இந்த செய்தி அறிந்ததுக்கு பிறகு பல ரசிகர்கள் அவருடைய உடல்நலம் சார்ந்திருக்கின்ற விடயங்கள்ல கொஞ்சம் கரிசனையோடு இருந்ததை அவதானிக்க முடிந்தது. எனவே ஆரம்பத்துல அடிவயிற்றில் ஏற்பட்ட வீக்கம் காரணமாகவும் அதே நேரத்துல ஏற்கனவே அவருக்கு இதயம் சார்ந்து சில ஆஹ் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு கொண்டிருந்ததாகவும் ஏற்கனவே மருத்துவர்கள்ட்ட அனுமதி பெற்றதன் அடிப்படையில முன்கூட்டியே மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். எனவே இப்போது வரைக்கும் அவருக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டுக் கொண்டிருந்ததாகவும் எனவே அப்போலோ மருத்துவமனை ஒரு அறிக்கையில சில விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள் அவருடைய ரசிகர்களுக்கும். எனவே அவருடைய சிகிச்சை என்பது நல்லபடியாக நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இன்னும் இரண்டு தினங்கள்ல அவர் வீட்டுக்கு அனுப்பப்படுவார். முக்கியமாக அவருடைய இதயத்துல ஏற்பட்டிருந்த சின்ன வீக்கம் காரணமாக, நாளத்துல ஏற்பட்ட வீக்கம் காரணமாகத்தான் அனுமதிக்கப்பட்டிருந்தார். எனவே அது தற்போது அறுவை சிகிச்சை இல்லாமல் மாற்று வழிகள் மூலம் சரியான முறையில சரி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இன்னும் இரண்டு தினங்களிலும் அவர் சரியான முறையில சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்படுவார் என்ற விடயத்தை அப்போலோ மருத்துவமனை அறிக்கை மூலமாக சொல்லியிருக்கிறார்கள். மிகவும் பெரிய அதே நேரத்துல மிகவும் சக்தி வாய்ந்த விமானப்படைகளை வைத்திருக்கின்ற நாடுகளுடைய பெயர் பட்டியல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்துல இருக்கின்றார்கள். பதிமூவாயிரத்தி இருநூற்றி ஒன்பது விமானங்களை வைத்திருக்கின்றது. உலகிலேயே மிகப்பெரிய நாடாகவும் மிக அதிகமான ஆஹ் விமானப்படைகளை வைத்திருக்கின்ற நாடு என்ற பெருமையை அமெரிக்கா பெற்றிருக்கிறது. எஃப் டுவெண்ட்டி டூ ரஃபட் அழைக்கப்படுகின்ற அதே போல எஃப் தேர்ட்டி ஃபைவ் லைட்னிங் இரண்டு என்ற உலங்கு வானூர்திகளையும் அவர்கள் வைத்திருப்பதாக அறிய முடிகின்றது. இரண்டாவது இடத்துல நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட விமானங்களுடன் ரஷ்யா இரண்டாவது இடம் பிடித்திருக்கிறது. ரஷ்யாவை பொறுத்தவரையிலும் எண்ணூற்றி ஒன்பது போர் விமானங்களையும் எழுநூற்றி முப்பது தாக்குதல் விமானங்கள் மற்றும் சக்தி வாய்ந்த ஹெலிகாப்டர் போன்றிருக்கின்ற விஷயங்கள் ரஷ்யாவுடைய வான்படை தளங்கள்ல பயன்படுத்தப்படுகின்றது. மூன்றாவது இடத்தை வழமை போல சீனா இடம் பிடித்திருக்கிறது. மூவாயிரத்தி முன்னூற்றி நான்கு விமானங்களை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். இதுல முக்கியமாக ஆயிரத்தி இருநூற்றி ஏழு போர் விமானங்களும் மற்றும் குண்டு வீசுகின்ற விமானங்கள் போன்று ஏனைய விமானங்களை அவர்கள் வைத்திருப்பதாக அறிய முடிகின்றது. இரண்டாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஆறு ஆஹ் விமானங்களை விமானப்படைகளை விமானங்களை கொண்டு அண்மையில் இருக்கின்ற அண்மை நாடான இந்தியா நான்காவது இடத்தில் இடம் பிடித்திருக்கின்றார்கள். இந்தியாவை பொறுத்தவரையில அறுநூற்றி ஆறு போர் விமானங்கள் மற்றும் சக்தி வாய்ந்த ஹெலிகாப்டர் போன்றிருக்கின்ற விஷயங்களும் இந்தியாவுடைய கைவசம் இருக்கிறதாகவும் இந்த பட்டியலில் அவதானிக்க முடிகின்றது. ஏனைய இடங்களை பார்க்கின்ற நேரம் தென்கொரியா, ஜப்பான், பாகிஸ்தான், எகிப்து, துருக்கி, அதே போல பிரான்ஸ், தென்கொரியா போன்ற நாடுகளும் அடுத்தடுத்த இடங்கள் அடுத்த பத்து இடங்களுக்குள்ள இடம் பிடித்திருக்கிறது. எனவே இந்த பட்டியலையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றோம். இது பெற்றிருக்கின்ற மேலதிக விடயங்கள் இருக்குமாக இருந்தால் தாராளமாக கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.